சார், இந்த Single Plot Approval அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தனி மனை ஒப்புதல் அப்படின்னா என்ன சார்?
தனிமனை அங்கீகாரத்தில் வந்து அரசு வந்து நிறைய வாய்ப்புகளை கொடுத்துச்சு. எப்படின்னா, நீங்கள் Unauthorized லேஅவுட்டில் உங்கள் மனையை வாங்கியிருந்தீங்கன்னா அதை ரெகுலரைஸ் பண்ணிக்கிங்க, அதை உங்களுடைய மனையை ஒப்புதல் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்காண்டி வந்து திருப்பி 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 சொன்னாங்க. அதை மக்கள் நிறையா மக்கள் வந்து பயன்படுத்துனாங்க. சில மக்கள் இன்றைக்கி அது விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. இப்போ எங்கிட்டலாம் கேட்டு வராங்க, தனியாக இப்போ வந்து ஒரு எங்கள் மனைக்கு வந்து ஒப்புதல் வேணும்னு. என்னென்னா அதுக்கு வந்து அவங்க இப்போ வந்து 2016 அக்டோபர் இதுக்கு முன்னாடி வரையிலும் பெருசாக அதில் அவேர்னஸ் இல்லை. ஒப்புதல் வாங்கித்தான் நம்ம மனை வாங்கணும் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட கிடையாது. இப்போ நிறையா வந்து பில்டர்ஸு இல்லை ப்ரொமோட்டர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு லேஅவுட்டை வந்து டக்குன்னு ஒரு நிலத்தை வந்து லேஅவுட்டாக வந்து பிரித்து டக்கு டக்குன்னு பதிஞ்சு கொடுத்துட்டாங்க. அவங்க பார்த்து வந்து 1ஆம் நம்பர்லேருந்து ஒரு 100ஆம் நம்பர் வந்து பிளாட்டை பிரித்து அது எப்படி வேணாலும் பதிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்துச்சு. 2016 அக்டோபருக்கு அப்புறம்தான் விதிகள் ஏற்படுத்தப்பட்டு இது முறைப்படுத்தப்பட்டு இதை வந்து அப்ரூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தினாங்க. இதில் ஒரு அனுமதியற்ற மனைப்பிரிவில் ஒரு மனையை வந்து நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க 2016 அக்டோபருக்கு முன்னாடி அப்படின்னா, நீங்கள் தாராளமாக தனி மனை அங்கீகாரம் உங்கள் மனையை வந்து ரெகுலரைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அரசு வந்து ஒரு 500 ரூபா ஃபீஸ் இணையதளத்தில் கட்டி உங்கள் சர்வே நம்பரையும் உங்கள் விஸ்தீரணத்தையும் கட்டி நீங்கள் வந்து தனிமனை அங்கீகாரம் வாங்கிக்கலாம்னு சொல்லி பல தடவை அனௌன்ஸ் பண்ணாங்க. நிறைய மக்கள் இதில் பயன்பட்டாங்க. அரசுக்கு முதல் இதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி. உங்களுடைய நிலத்தை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூடுதல் பலம் உங்களுக்கு, இது வந்து உங்களுடைய நிலத்தோட வேல்யூ கூடுதலாகுது அப்படிங்கிறத வந்து இது ஒரு நல்ல செய்தி. இந்த செய்தி வெளியிடப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டு இது நிறைய மக்கள் வந்து இதை வந்து பயன்பெற்றாங்க. இந்த தனிமனை அங்கீகாரம் பண்ணுறது வந்து இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அது தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம்.
இந்த Single Plot Approvals வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கா சார் வாங்குறதுக்கு?
தனிமனை அங்கீகாரம் Single Plot Approval வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் பெருசாக இல்லை. ஒரு அனுமதியற்ற மனைப்பிரிவில் நீங்கள் வந்து மனையை வாங்கியிருக்கீங்க, அதை வந்து நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணணும், நீங்கள் அப்ரூவல் வாங்கணும்னா ஒன்றும் இல்லை, அந்த 500 ரூபா பணம் கட்டியிருந்தால் போதும். ஆன்லைனில் இணையதளத்தில் 500 ரூபா பணம் கட்டியிருந்தாலே போதும். இதை வச்சு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பட்டா இருக்கணும். பட்டா வந்து வருவாய்த்துறை ஆவணங்கள் ரொம்ப மெயினு. அந்த வருவாய்த்துறை ஆவணங்கள் உங்கள் கிரைய பத்திரம், பட்டா, இந்த ஆன்லைன் ஸ்லிப்பு இது இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மாவட்ட நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் அணுகி நீங்கள் வந்து தனிமனை அங்கீகாரம் வாங்கிக்கிட்டு உள்ளாட்சி அமைப்பான லோக்கல் பாடின்னு சொல்லுவாங்க, அதில் எங்கே உங்களுடைய நிலம் கட்டுப்படுதோ அங்கே போய் வந்து அதுக்குண்டான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இறுதி ஒப்புதல் வாங்கிக்கலாம்.